உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் பன்னிரெண்டாம் வாரம் திங்கள் முதல் வாசகம் இரண்டு அரசர் பதினேழு ஐந்து எட்டு பதிமூன்று பதினைந்து பதினெட்டு. ஓசே என்ற அரசன் இஸ்ராயலை ஆண்டு வந்த பொழுது சீரியா நாட்டு அரசன் சல்மனாசார் எருசலேம் மீது படை எடுத்தான். ஓசே அவனுக்கு பயந்து பணிந்து கப்பங்கட்ட ஒப்புக்கொண்டான். ஆனால் நாளடைவில் இந்த அடிமை வாழ்வை வெறுத்த ஓசே எகிப்திய மன்னனுடன் சேர்ந்து சீரிய நாட்டிற்கு எதிராக கலகம் செய்தான். உடனே சல்மனாசர் இஸ்ராயல் நாட்டின் மீது படையெடுத்து மக்களை சிறைபிடித்து சென்றான். இந்த அடிமை வாழ்வுக்கு காரணம் சிலை வழிபாடு தான் என்கிறார் ஆசிரியர். சிலை வழிபாடு இஸ்ராயல் மக்களை எகிப்திய அடிமை வாழ்வினின்று விடுவித்து பாலஸ்தீனா நாட்டிற்கு அழைத்து வந்தவர் மாவீரன் மோசே. புதிய நாட்டில் குடியேறிய மக்களை ஒருங்கிணைத்து நாட்டை விரிவுபடுத்தி எருசலேமை தலைநகராக்கி அரியணை ஏறியவர் தாவீது அரசர். இவர் இறைவனின் நம்பர் ஏனைய அரசர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் அவரது வரிசையில் வந்த ஓசே சிலை வழிபாட்டில் ஈடுபாடு கொண்டவர். காவல் மாடம் முதல் அரண்சூழ் கோட்டை வரை எல்லா நகர்களிலும் தங்களுக்கு தொழுகை மேடுகளை அமைத்து கொண்டனர். அங்கு அவர்கள் தூபம் காட்டி வேற்றினத்தாரை போல் தீயன புரிந்து ஆண்டவருக்கு சினமூட்டினார். அவ்வேளையில்தான் ஆண்டவர் இறைவாக்கினரை அனுப்பினார். அவர்கள் உரையையும் அம்மக்கள் கேட்கவில்லை. எனவே இறைவனின் சீற்றத்திற்காளாயினர். இன்று நாம் சிலைகளை வழிபடாவிட்டாலும் செல்வத்தை, சிற்றின்பத்தை, ஆணவத்தை, வன்முறையை நம் இஷ்ட தேவதைகளாக கடவுளாக ஏற்று அவற்றிற்கு முதல் இடம் கொடுத்து வருகிறோம். உனக்கு கர்த்தாவான கடவுள் நாமே, நம்மை தவிர வேறே கடவுள் இல்லாமல் போவதாக என்ற முதல் கற்பனையை மறந்து வாழவில்லையா?
தாயினும் இனிய நின்னை சரண் என அடைந்த நாயேன் பேயினும் கடையன் ஆகி பிதற்றுதல் செய்தல் நன்றோ. தீயிடை மெழுகாய் நொந்தேன் தெளிவிலேன் வீணே காலம் போயின ஆற்றுகிலேன் பூரானந்த வாழ்வே என்று தாயுமானவர் பாடுகிறார். துன்பங்களின் தொண்டு. விலக்கப்பட்ட கனியை தின்றதால் பாவம் புகுந்தது. பாவத்தின் கூலி மரணமானது. ரோமையர் ஆறு இருபத்தி மூன்று. மரணத்துடன் தொடர்புள்ள முதுமை, நோய், மரண பயம் ஆகிய அனைத்தும் நம்மை பற்றி கொண்டன. பொய், திருட்டு, கொலை, சிற்றின்ப கேடுகள், சிறைக்கூடங்கள், அகதிகள், முகாம்கள் ஆகிய அனைத்தும் மனித இனத்தை சூழ்ந்துள்ள துன்பங்கள். உலகிலே நாம் படும் துன்பங்கள் அனைத்தும் நமது தனி பாவங்களின் விளைவென கொள்ள தேவையில்லை. நீதிமான்களையும் துன்பங்கள் தொடர்ந்து வாட்டுகின்றன. துன்பங்கள் நம்மை புடமிட்டு பொன்னென மின்ன செய்கின்றன. நாம் மனமாற உதவுகின்றன. ரபி, இவர் பார்வையற்றவரை பிறக்க காரணம் இவர் செய்த பாவமா, இவர் பெற்றோர் செய்த பாவமா என்று இயேசுவிடம் சீடர்கள் கேட்டார்கள். அவர்கள் அவர் மறுமொழியாக, இவர் செய்த பாவம் அல்ல, இவர் பெற்றோர் செய்த பாவம் அல்ல, கடவுளின் செயல் இவர் வழியாக வெளிப்படும் பொருட்டே இப்படி செய்தார் என்றார். யோவான் ஒன்பது இரண்டு மூன்று. கலிலேயர்களை பிலாத்து கொன்ற செய்தியை குறிப்பிட்டு, மனம் திரும்பாவிடில் நீங்கள் எல்லோரும் அவ்வாறு அழிவீர்கள் என்று இயேசு நம்மை எச்சரிக்கிறார். உலகில் நாம் பார்க்கும் அனைத்து தீமைகளும் தீய வழியிலிருந்து நாம் நல்வழி திரும்ப இறைவன் விடும் எச்சரிக்கைகள். வஞ்சனை அழுக்காறு ஆதி வைத்திரும் பாண்டம் ஆன நெஞ்சனை வலிதின் மேன்மேல் நெக்கு நெக்கு உருக பண்ணி அஞ்சலி செய்யும் கையும் அருவி நீர்வழியுமாக தஞ்சம் என்று இறங்கி காக்க தர்பரா பரம் உனக்கே முழு பொறுப்பு முழு பொறுப்பு உனதே என்று தாயுமானவர் பாடுகின்றார். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் ஏழு இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் ஐந்து முடிய. இவ்வுலகிலும் மறு உலகிலும் ஒருவனுக்கு நன்மை பயக்கக்கூடியவை கல்வி, பிணியாளர்கள் சந்தித்தல், விருந்தோம்பல், ஜெபத்தில் ஈடுபடுதல் எல்லாவற்றுக்கும் மேலாக மற்றவர்களை பற்றிய நல்லெண்ணம், இது நபிகளின் போதனை. மற்றவர்களை பற்றிய நல்லெண்ணத்தின் அடிப்படை அநியாய தீர்ப்பிடாமை என்கிறார் நமது ஆண்டவர். தீர்ப்பிடாதீர்கள். தம் ஆயுள் காலத்தில் தவறான தீர்ப்பு அளிக்காதவர்களோ, தவறான தீர்ப்புகளினால் பாதிக்கப்படாதவர்களோ இல்லை எனலாம். இப்பின்னணியில் ஆண்டவர் கூறுகிறார், நீங்கள் தீர்ப்புக்குள்ளாகாதபடி தீர்ப்பிடாதீர்கள். ஏனெனில் எந்த தீர்ப்பு இடுகிறீர்களோ அந்த தீர்ப்பையை நீங்களும் பெறுவீர்கள். ஓ ஆளை பற்றிய முழு உண்மையையும் அறியாது நாம் அவர் அவசரத்தில் அவர் மீது குறை காண்கின்றோம். நேரிலோ மற்ற வழியாகவும் ஒருவரை பற்றி அறிந்திருந்தாலும் அவரது உள்நோக்கத்தை அவ்வளவாக எளிதில் அறிந்துவிட முடியாது. ஒருவன் வாழும் இடம், வாழ்க்கை பின்னணி, அவனுக்கு ஏற்பட்டுள்ள சோதனைகள், வாழ்க்கை போராட்டம் ஆகிய அனைத்தையும் நன்கறிந்தால் ஒருவேளை அவனை பற்றிய நம் கணிப்பு வேறாக இருக்கலாம். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர்கனி என்ற குறள் நூற்று பதினெட்டு கூறுகிறது. இத்தகைய சான்றோர்கள் சமுதாயத்தில் இன்று இல்லை எனலாம். நீதிபதிகள் தமது தீர்ப்புகளை தவறும் பொழுது சாதாரண மனிதன் தவறுவது அரிதன்று. நாம் மற்றவரை பற்றி தவறாக தீர்ப்பிடும் பொழுது இறைவனது தீர்ப்பையும் நாமே நம்மீது எழுதி கொள்கிறோம். நமது விருப்பு வெறுப்புகளுக்கு இடமே கொடுக்காது இறைவன் முன்னிலையில் ஓர் ஆளையோ அவரது செயலையோ மதிப்பிட அறிந்திருந்தால் நாம் தவறான தீர்ப்புகள் தவிர்க்கப்படும். பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள், அப்போது தான் நீங்களும் தீர்ப்புக்குள்ளாக மாட்டீர்கள். மற்றவர்களை கண்டனம் செய்யாதீர்கள், அப்போது தான் நீங்களும் கண்டனத்துக்கு ஆளாக மாட்டீர்கள். மன்னியுங்கள், மன்னிக்க பெறுவீர்கள். லூக்கா ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு என்று நம்மை நமது ஆண்டவர் எச்சரிக்கிறார். அனைத்து செயல்களுக்கும் பொது விதியாக எந்த அளவையால் அளப்பீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு அளக்கப்படும் என்று கூறுகிறார். மற்றவரை தீர்ப்பிடும் முன் ஒருவன் தனக்கே தீர்ப்பளித்து கொள்ள வேண்டும். முழு விவரம் அறியாது மற்றவர்களை பற்றி இழிவாக எண்ணுதல், வேற்றாளிடம் அவர்களை பற்றிய தவறாக பேசுதல், அவர்களது நற்செயல்களுக்கும் தவறான உள்நோக்கம் காணுதல் போன்றவை தவிர்க்கப்பட வேண்டிய குற்றங்களாகும். நம்மை பற்றி மற்றவர்கள் தவறாக எண்ண பேச நாம் விரும்புவோமா? எனக்கு தீர்ப்புகள் கூறுபவர் ஆண்டவர்தாம். ஆகையால் குறித்த காலம் வருமுன் நீங்கள் தீர்ப்பிடாதீர்கள். ஒன்று கொரிந்தியர் நான்கு ஐந்து என்கிறார் பவுலடியார். எவரையும் எளிதில் நான் தீர்ப்புக்குள்ளாக்குகிறேனா? நாங்கள் தீர்ப்பு வழங்கும்போது உமது நன்மையை நினைவு கூறவும், நாங்களே தீர்ப்புக்கு உள்ளாகும்போது உமது இரக்கத்தை எதிர்பார்க்கவும் எங்களுக்கு தீர்ப்பிடும் உரிமை வழங்கினீர் என்ற வேத வாக்கை நினைவு கூறுவோம். சாலமோனின் ஞான நூல் பனிரெண்டு இருபத்தி ரெண்டு. உனக்கே தீர்ப்பிட்டுக்கொள். மற்றவர்களில் குற்றம் காண நாம் குற்றமற்றவர் அல்லர். உங்களில் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும் என்றார் நமது ஆண்டவர். யோவான் எட்டு ஏழு. எவரும் அவரை தீர்ப்புக்குள்ளாக்கவில்லை. பிறர் கண்ணில் உள்ள தூசியை அகற்றுவதற்கு முன் உன் கண்ணில் உள்ள விட்டம் உன்னை உறுத்தவில்லையா? ஆம், பிறருக்கு போதிக்கும் முன் ஒருவன் தனக்கே போதித்து கொள்ள வேண்டும். அப்படியே பிறரை தீர்ப்பிடும் முன் தன்னையே தீர்ப்புக்குள்ளாகி திருத்தி வாழ வேண்டும். தீர்ப்பிட்டவர்களும் தாம் நிரபராதியாய் உள்ளவரை எதற்கும் அஞ்ச தேவையில்லை. தீர்ப்பிட்டவர்களும் தாம் நிரபராதியாய் உள்ளவரை எதற்கும் அஞ்ச தேவையில்லை. நாம் பயப்பட வேண்டியது மனிதனது தீர்ப்பு அல்ல, இறைவனது தீர்ப்பே ஆகும். ஏனெனில் மனிதனது தீர்ப்பை திருத்தி கொள்ளலாம், இறைவனது தீர்ப்பு முடிவானது, எழுத முடியாதது. இறைவன் நமக்கு ஆற்றல் அளிப்பாராக. ஆமென்.